வணக்கம். ஒரு குளம், அந்த குளத்தோட கரையில் ஒரு கொக்கு. அந்த கொக்கு கொஞ்சம் வயசான கொக்கு. அது ஒத்த காலில் நிற்குது. அந்த குளத்துல மீன் வந்து துள்ளி குதிக்குது ஒரு மீன். ஆனால் இந்த கொக்கு அந்த மீனை பிடிச்சி சாப்பிடவே இல்லை. அந்த மீனுக்கு சந்தேகம், என்ன கொக்கே நீ ஒத்த காலில் நிற்கிற, துள்ளி குதிக்கிற மீன் எல்லாமும் பிடிக்க மாட்டேன்ற அப்படின்னு கேட்குது. உடனே அந்த கொக்கு சொல்லுது, எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு. மனசு சரியில்லையா ஏன் அப்படின்னு கேட்குது அந்த மீன். இல்லை இல்லை நான் சொன்னால் உனக்கு பக்குன்னு இருக்கும், அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இப்போ அந்த மீனுக்கு இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். இல்லை இல்லை நீ சொல்லு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த கொக்கு சொல்லுது, இந்த குளத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அந்த மீனவர்கள் வலை எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லுது. வந்தா என்ன அப்படின்னா அந்த மீன் ரொம்ப அப்பாவியா கேட்குது. ஐயோ மீன் உனக்கு தெரியாதா, அவங்க வலை போட்டாங்கன்னா நீங்க எல்லாம் வலையில மாட்டிடுவீங்க, நான் உங்களுக்காக தான் கவலைப்படுறேன் அப்படின்னு அந்த கொக்கு சொல்லுது. உடனே இந்த மீன், ஓ அப்படியா, இதை போய் நான் எங்க சொந்தக்காரங்கள்ட்டெல்லாம் சொல்றேன் அப்படின்னு தண்ணிக்குள்ள போயிட்டு எல்லா மீன் கிட்டையும் சொல்லி மொத்தமா எல்லாம் மேலே வருது. வந்த உடனே இப்போ எல்லாம் சேர்ந்து சொல்லுது, கொக்கே கொக்கே மீன் பிடிக்கிறதுக்கு ஆள் வராங்கன்னு சொன்னல, இப்போ அவங்க வந்து வலையில போட்டு எங்களை பிடிச்சிட்டாங்கன்னா நாங்கெல்லாம் மாட்டிடுவோம்னு சொல்றல, இப்போ நீயே எங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியும் சொல்லு அப்படின்னு கோரஸா எல்லாம் சொல்லுது. உடனே கொக்கு, ஓ அப்படியா, எனக்கே வயசாயிடுச்சு, என்னால் முடியல, இருந்தாலும் நீங்கள்லாம் கேட்குறீங்க, உங்களை நான் காப்பாத்துறதுக்கு என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அது சொல்லுது, சரி நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் ஓகேனா அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. என்ன அப்படின்னா, நான் உங்களை ஒவ்வொன்றா பிடிச்சி போய் பக்கத்தில் இருக்கிற வேற ஒரு குளத்துல விட்டுறேன், ஓகேவா அப்படின்னு கேட்குது. உடனே எல்லா மீனும் சேர்ந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லுது. இந்த கொக்கு என்ன பண்ணுது, மீனெல்லாம் ஒன்று ஒன்றா கொத்தி எடுத்துகிட்டு போகுது. எடுத்துகிட்டு போய் பக்கத்து குளத்துல விடுறேன்னு சொல்லிட்டு அது குளத்துலையும் இல்லை ஒன்றும் பண்ணல. ஒரு சில மீனை போகிற வழியில் தின்னுட்டு எலும்பெல்லாம் கீழே போட்டு போகுது. வேற சில மீனெல்லாம் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு பாறையில் அதெல்லாம் போட்டு வைக்குது, ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு. அந்த குளத்துல இருக்கிற ஒரு நண்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன டவுட், இது என்னதான் பண்ணுது, நிஜமாவே ஒரு வேளை வலை போடுறாங்களா, இல்லை இது ஏதாவது தந்திரம் பண்ணுதா, நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டு வந்து என்ன சொல்லுது, கொக்கே கொக்கே வலை போட்டால் நானும் தானே மாட்டுவேன், ஓ என்னையும் கொண்டு நீ பக்கத்து குளத்துல விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்குது. கொக்குக்கு ரொம்ப சந்தோஷமா சரி ஓகே விட்டுறனே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நண்டை எடுத்துட்டு போகுது.
இந்த நண்டு போகிற வழியில் பார்க்குது, கீழெல்லாம் அந்த மீன் முள் அதெல்லாம் இருக்குது. தெரிஞ்சிருச்சு இதுக்கு பாறையில் மீனெல்லாம் போட்டு வச்சிருக்கு கொக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே அதுக்கு என்னன்றது புரிஞ்சு போச்சு. உடனே இதுக்கு பயம் வந்துருச்சு. எப்படியோ இதோட உயிர் போயிடும்ன்றது தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போது அது யோசிச்சுது. அந்த நண்டு சாமர்த்தியமாக என்ன சொன்னது, கொக்கே கொக்கே நான் ஒரு விஷயம் மறந்துட்டேன், நான் மட்டும் வந்துட்டேன், இப்போ அந்த குளத்துல என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க. மீன் என்ன பண்ணுச்சு, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டு வர சொன்னதில்ல, அந்த மாதிரி நானும் சொல்லணும்ல, நீ கோச்சுக்காம என்னை திருப்பி குளத்துக்கு கூட்டிகிட்டு போறியா, நாங்கள் இருக்கிற எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அவங்களையும் ரெடியாக இருக்க சொன்னால் நீ எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு சொல்லு. கொக்குக்கு சந்தோஷம், ஆகா இன்னைக்கு டபுள் தமாக்கா மட்டும் இல்லை அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா உன்னை குளத்துக்கே கூட்டு போகிறேன் அப்படின்னு குளத்துக்கே கூட்டு வரு. இந்த குளத்துக்கிட்ட வந்த உடனே இந்த நண்டு என்ன பண்ணுது, கொக்கோட கழுத்தை கடிச்சிருது. இப்போ வலி தாங்க முடியாம கொக்கு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. நண்டு கொக்கு வாயிலேருந்து விழுந்து தண்ணிக்குள்ள ஓடி போச்சு. அதாவது கொக்கு செத்து போச்சு. இத கதையை படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. சில பேர் நமக்கு வழிய வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இல்லை வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு பண்ணுவாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர். ஓகே, நிஜமாவே நல்ல விஷயத்துக்காக வந்து ஹெல்ப் பண்ணுற ம நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்மளோட வளர்ச்சியோ நம்ம நல்லா இருக்கிறதோ நம்ம முன்னேறதோ பொறுத்துக்க முடியாத சில மக்கள் இருப்பாங்க இல்லையா? அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தானே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கிட்ட நம்ம எவ்வளோ உஷாராக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க நமக்கு வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளோட கஷ்டத்தையோ பிரச்சனையையோ நமக்கு வேண்டியதையோ மொத்தமாக அவங்கக்கிட்ட சொல்லுவோம். அதில் அவங்க எவ்வளோ அட்வான்டேஜ் எடுக்க முடியுன்றதை பார்ப்பாங்க. அதுதான் இந்த கதையோட மாரல். இதை நான் படித்தேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் யாராவது அறிமுகம் இல்லாமல் இல்லை குறைந்த அறிமுகத்தில் இருக்கும் பொழுது வழியே வந்து உதவி பண்ணுறேன் அல்ல அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துட்டு அதுக்கப்புறம் நிஜமாவே அவங்க கிட்ட உதவி தேவையா நம்ம கேட்கணுமான்றத யோசிச்சு கேட்கணும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.